عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت. وقال أيضا: هل تنصرون وترزقون إلا بضعفائكم. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளனின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாகுக. அல்லாஹுவினுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது பாவங்களை மன்னித்து நமக்கான வாழ்வாதாரங்களை பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. நல்ல அமல்கள் செய்வதிலே மனதிலே விருப்பத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நேசத்தோடு அல்லாஹுவை வணங்கக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. அவனை அறிந்து அவனின் மீது பற்றுள்ளவர்களாக வாழ்வதற்கான நல்வாய்ப்பை நமக்கு வழங்குவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, உலகத்திலே அல்லாஹ் நம்மை படைத்து பாகுபாடின்றி ரிசுக்கை வழங்கி கொண்டிருக்கிறார். இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர். எனவே வேண்டியவருக்கு அதிகமான வாழ்வாதாரத்தையும் வேண்டாதவருக்கு வணங்காதவருக்கு அல்லாஹுவை மறுக்கக்கூடியவருக்கு குறைவான வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான் என்பது அல்ல. அனைவருக்குமே அல்லாஹ் வாழ்வாதாரத்தை சிறப்பாக வழங்குகிறான். மேன்மைக்குரியவர்களே, சில மனிதர்கள் நிறைந்த செல்வமுடையவர்களாக குஃப்ரியத்திலே இருப்பார்கள், அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தான ரிசுக்கை வழங்கி இருப்பான். இன்னும் சில மனிதர்கள் சதாவும் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு பொருளாதாரத்திலே ஒரு குறைவு நிலையை, ஒரு பின்தங்கிய நிலையை வழங்கி இருப்பான். எனவே இரண்டுமே அல்லாஹ் கொடுப்பதுதான். இவருக்கு கொடுக்காததால் இவரின் மீது அல்லாஹுக்கு பிரியமில்லை என்றோ, இவருக்கு கொடுத்திருப்பதின் காரணமாக அவருக்குத்தான் பிரியம் என்றோ கருத்து அல்ல. இது உலகத்தினுடைய இயல்பு. நாம் எத்தனை விஷயங்களுக்காக பாடுபடுகிறோமோ, பொருள் ரீதியாக, அதிகார ரீதியாக, உடல் பலம் ரீதியாக, இப்படி அத்துணையும் எதுவெல்லாம் நம் தேவையை பூர்த்தி செய்கிறதோ அது அத்துணையும் ரிசுக்கு தான். நாம் ரிசுக்காக எதை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அது அனைத்தும் ரிசுக்கின் படித்தரங்களிலே ஆக தாழ்ந்த நிலை. நிறைய செல்வம் வேண்டும் என்று நினைக்கிறோம், பொருளாதாரம் வேண்டும் என்று நினைக்கிறோம், அதிகார பலம் வேண்டும் என்று நினைக்கிறோம், உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்கிறோம். இப்ப நாம் எதையெல்லாம் தேவையாக பிரமாண்டமான வசிப்பிடம் வேண்டும் என்று நினைக்கிறோம், இது அத்துணையும் நாம் எதை தேடி ஓடுகிறோமோ, எதற்காக நாம் உடல் உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோமோ, இது அனைத்தும் ரிசுக்கின் படித்தரங்களிலே ஆக அதுனா தாழ்ந்த நிலை. அந்த தாழ்ந்த ரிசுக்குக்காகத்தான் நாம் இவ்வளவு தூரம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, விசாலமான ரிசுக்கை கேட்க வேண்டும், ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆனால் ரிசுக்கு தருபவன் அல்லாஹ், அவன்தான் ரஸ்ஸாக், அவன்தான் ராசிக், உணவளிப்பவன், ரிசுக்கு வழங்குபவன் அல்லாஹ். எப்படி மரணம் நம்ம தேடி வருதோ அதுபோல இரணமும் நம்மளை தேடி வந்துடும். நாம தேட வேண்டியதே இல்லை. ரிசுக்கை நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை, ரிசுக்கு நம்மை தேடி வரும். அன்பிற்குரியவர்களே, ரிசுக்கினுடைய படித்தரங்களிலே நான்காக பிரிக்கின்றார்கள். அந்த நான்கிலே ஆக கடைசி தரமாக இருக்கக்கூடியதுதான் நாம் தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த ரிசுக்குகள், இந்த இரணம், இந்த வாழ்வாதாரத்தினுடைய தேடல்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த ரிசுக்கு நாம தேடாமலேயே அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். இன்னைக்கு ரிசுக்கை தேடணும்னா என்ன செய்யறது? ரிசுக்கு கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு கஜல், ஒரு கவிதை ஒன்று சொல்லப்படும். மக்களின் சொத்தை அடிச்சு பிடுங்காதீங்க, உங்களுக்கு சொத்து வேணும்னா மருமகனாக இருங்க, சொத்து வேணும்னா மருமகனாக ஆகிவிடுங்கள், எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு கஜல், ஒரு கவிதை ஒன்று சொல்லப்படும். அன்பிற்குரியவர்களே, இன்னொரு சூழ்நிலையில அரசியல்வாதியாகிட்டா சொத்துக்கள் சேர்த்து விடலாம். அங்க இருக்கிறது அவர்தாங்க அமைச்சர் இதுங்க, இங்கிட்டு இருக்கிறது அமைச்சர் இதுங்க, அவர் எம்எல்ஏ இதுங்க, இவரு அப்படிங்க, இப்படி சொல்றோமா இல்லையா? ஆக அரசியல்வாதியாகிவிட்டால் ரிசுக்கை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறோம். அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய பணக்காரராக செல்வந்தராக ஆகிவிடலாம் நினைக்கிறோம். ஆனால் அதுவெல்லாம் சரியான வழி அல்ல. ரிசுக்கை தேடுவதற்கு, ரிசுக்கை அடைந்து கொள்வதற்கான வழியை இஸ்லாம் அழகாக நமக்கு வரையறுத்து தருகிறது. அல்லாஹ்வும் அதற்கு சில காரணிகளை, காரணங்களை வைத்திருக்கிறார். இப்ப ரிசுக்கை பெற்றுக் கொள்வதற்கு, ரிசுக்கை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சில விஷயங்கள் இருக்கிறது, மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான் உண்மையான விஷயம், சம்பந்தமே இல்லை. இப்ப ரிசுக்கு வேணும்னா நாம சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அரசியல்வாதி ஆயிரணும், இல்ல மருமகன் ஆயிரணும், இப்படி ஏதாவது ஆனா நமக்கு பொருளாதாரம் கிடைச்சிரும். அவருக்கு எங்கேயோ வச்சம் இருக்குதுங்க, கல்யாணம் முடிச்சு அவன் பாட்டுக்கு டாப்ல போயிட்டான் சொல்றாங்களா இல்லையா? ஆனால் இதுவெல்லாம் சரியான காரணங்கள் அல்ல. ரிசுக்கு வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு பொருளாதாரத்திலே முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, உங்களுடைய குடும்பத்தை தொழுகையை கொண்டு ஏவுங்கள். நீங்க மட்டும் தொழுதா பத்தாது, உங்க குடும்பத்தையும் குடும்பத்தில் இருக்கிற மனைவி பிள்ளைகளையும் தொழ சொல்ல வேண்டும். வஸ்தபிர் அலைஹா, அதுலயே நீங்க இருக்கணும். லா நஸ்அலுக ரிஸ்கா, லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகு. ரிஸ்க்கு நாம் அளிக்கிறோம், ரிஸ்க்கு நாம் வழங்குகிறோம். இங்கு தொழுகையை ஏவி விட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், ரிஸ்க்கு நாம் அளிக்கிறோம், உங்கள்கிட்ட நாம எதுவும் கேட்கல. வல் ஆகிபத்து லித்தக்வா, இறுதி முடிவு இருக்கிறதே தக்வா உடையவருக்கு தான் அது நல்லதாக அமையும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப ரிஸ்க்கு வேணும்னா தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். ரிசுக்கு வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்திலே அபிவிருத்தி, ஆயுளிலே அபிவிருத்தி, விசால விரிந்த பங்களாவான ஒரு வீடு, நல்ல ஒரு வாகனம் வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய மாஸ்டர் கீ எங்கே இருக்கிறது? தொழுகையில் இருக்கிறது. தொழுகணும், வீட்டில் இருப்பவர்களை தொழச் சொல்லணும். தந்தை தொழுபவராக இருந்தால் பிள்ளையை தொழச் சொல்ல வேண்டும், மனைவியை தொழச் சொல்ல வேண்டும். மனைவி தொழுபவராக இருந்தால் கணவனையும் பிள்ளையையும் தொழச் சொல்ல வேண்டும். பிள்ளை தொழுபவராக இருந்தால் தாய் தந்தையரை, வீட்டில் இருக்கின்ற சகோதரர்களை தொழச் சொல்ல வேண்டும். அப்படி நாம் செய்வோமேயானால் நமக்கு ரிசுக்கு பரக்கத்து ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, அடுத்ததாக ரிசுக்கிலே அபிவிருத்தி வேண்டும் என்று சொன்னால் இஸ்திகுஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மிதுராரா, வானத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கான அத்துணையையும் இழுத்து கொண்டு வந்துருவா. இந்திதுக்கும் அம்வாலில் வபனீன, பொருளாதாரத்திலே பரக்கத்து கிடைக்கும், குழந்தைகளிலே பரக்கத்து கிடைக்கும். பிள்ளை சொன்னதை கேட்கலனா கூட இஸ்திக்ஃபார் செஞ்சா சொன்னதை கேட்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாயிரும். இப்ப பொருளாதார தேடலிலே இரண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பது, அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வது. அது பொருளாதாரத்தை அபிவிருத்தியாக்கிவிடும். மூன்றாவதாக தாராளமாக மனமுவந்து செலவு செய்வது. குடும்பத்துக்கு செலவு செய்யறதுல, இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதுல கஞ்சத்தனம் பிடிக்க கூடாது. தாராளமா செலவு செய்யும். வீண் செலவுல யோசிக்கணும், வீண் செலவுல யோசிக்கணும். தேவைக்கு பிறருக்கு உதவுவதிலே தாராளத்தை காட்டணும், கையை சுருக்க கூடாது. யாராவது யாசகம் கேட்கறாங்க, ஒரு ரூபா போடுறதுக்கு 1000 யோசனை, ஒத்த ரூபா போடுறதுக்கு 1000 யோசனை. தேவையே இல்லை வீட்டுல, இந்த பொருள் தேவையில்லை, ஏற்கனவே மகனுக்கு ஒரு வாட்ச் இருக்கும், அவர் ஆன்லைன்ல பார்த்துட்டு இன்னொரு வாட்ச் கேட்பாரு, வாங்கிக்க. இப்ப இது விரயம், இது தாராளம் அல்ல. தேவைக்கு ஒரு வாட்ச் இல்ல, ஓகே. ஒரு வாகனம் இல்ல, இன்னொரு வாகனம் தேவை. ஒண்ணு இருக்கையிலேயே அதை விட சிறந்ததா இருக்குது, அதை வாங்கிடுவோம், புதுசா வந்திருக்குது. இது மாதிரி செய்வதெல்லாம் அது தாராளம் அல்ல, அது வீண் விரயம். ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு 1000 யோசனை சதக்காவாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. நாம எடுத்தெடுத்து கொடுத்துட்டா அது எல்லாம் குறைஞ்சு போயிடும்னு நாம நினைக்கிறோம், அது குறையாது. வஹுவ கைருர் ராசிகீன், ரிஸ்க் அளிக்கிறதுல ஆக சிறந்தவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே தாராளமாக அல்லாஹ்வுடைய வழியில இயலாதவர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ மனைவி மக்களுக்கோ அவசியம் செலவு செய்ய வேண்டும். அத்தியாவசியமான அந்த செலவுகளிலே கஞ்சத்தனம் பிடிக்க கூடாது என்பதை நாம் கொஞ்சம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நாம நினைக்கிறது நேர் மாற்றம், அப்சு. செலவழிச்சா குறைஞ்சு போயிரும், ஒண்ணுமில்லாம போயிரும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். தேவைக்கு செலவழிக்கிறோம், அதுல கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. ஆக பொருளாதாரத்திலே அபிவிருத்தி ஏற்பட நாமும் தொழுகணும், குடும்பத்தை தொழ சொல்லணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், தாராளமா செலவு செய்யணும். ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட ஒரு விருந்தாளி வந்தாரு. அவர் வீட்டு கொஞ்ச நேரத்துல கதவு தட்டப்பட்டுச்சு. என்னங்க உங்களுக்கு இந்த ரொட்டியை கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னார். அதுல 9 ரொட்டிகள் இருந்தது. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, இது எனக்குரியது இல்ல, இதை கொண்டு போயிரு அப்படின்ட்டாங்க. இது எனக்குரியது இல்ல, அது கொண்டு போயிரு அப்படின்ற உடனே கொஞ்ச நேரத்துல மீண்டும் ஒரு ரொட்டி தட்டு வந்தது. அதுல 10 ரொட்டி இருந்துச்சு. அதை வாங்கிக்கிட்டாங்க. இப்ப வேலைக்கார பெண் கேட்டாங்க, முதல் ரொட்டி வந்துச்சு அதை வேணான்ட்டீங்க, பிறகு ரொட்டி வந்துச்சு அதை ஏத்துக்கிட்டீங்களே என்னையில, காலையில நான் ஒரு ரொட்டி தர்மம் செஞ்சேன், மஞ்சா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன்ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. 1 ரூபாய் ஒரு இது கொடுத்தா அதற்கு 10 கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். நான் ஒரு ரொட்டி கொடுத்தேன், அப்ப எனக்கு 10 ரொட்டி தான் வரணும், ஆனா அதுல 9 தான் இருந்துச்சு, அதனால அது எனக்கு இல்லதுன்னு சொல்லிட்டேன். எனவே தாராளமாக அல்லாஹ்வுடைய வழியில செலவு செய்யும் போது 1க்கு 10 அல்லாஹ் கொடுத்துருவான் என்பதை நாம் விளங்க முடிகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி நான்காவதான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா தக்வாவுடைய வாழ்க்கை, இரையச்சமுடைய வாழ்க்கை. பரக்காத்தின் மினஸ்ஸமாஇ வல் அர்து, இரையச்சம் உள்ளவர்களாக இருந்தால் அல்லாஹ் வானம் பூமியிலிருந்து பரக்காத்துக்களை திறந்து விட்டுருவான். அல்லாஹ் பரக்கத்துக்களை வானத்துல, வானம் எவ்வளவு பெருசு, பூமி எவ்வளவு பெருசு, அல்லாஹ் பரக்கத்துக்களை திறந்து விடுறான்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ரிசுக்காக இருக்கும். கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டது. அதே மாதிரி அல்லாஹுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்யறது, அல்லாஹ்வுடைய பாதையில போறது, அல்லாஹுக்காக நேரம் கொடுக்கிறது, அல்லாஹு அக்பர்னு பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்கு வரணும், ஆனா விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்ல. நம்ம மனசு சொல்லுது நீ விட்டு போட்டு தொழுகைக்கு போயிட்டேன்னு சொன்னா கடையில வியாபாரம் நடக்காது, வர்ற கஸ்டமர் என்ன செஞ்சிருவாரு, திரும்பி போயிடுவாரு. நீ உன் வேலையை பார்க்காம நீ பாட்டுக்கு தொழுகைன்னு போயிட்டேன்னு சொன்னா, அல்லாஹுக்காக அல்லாஹுக்காக போயிட்டேன்டா, அதுல உனக்கு பரக்கத்து கிடைக்காதுன்னு நம்ம மனசு சொல்லுது. ஆனா அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹுக்காக தியாகம் செய்யும் போது உமையுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியில ஹிஜ்ரத் செய்யும் போது முராகமன் கசீரா வஸஆ, விசாலமான ரிஸ்க் கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பிற்குரியவர்களே, தொழுகிறதுனாலையும் ரிசுக்கு கிடைக்குது, அந்த தியாகம் செஞ்சுட்டு வர்றோமா இல்லையா, அதனாலையும் நம்ம ரிசுக்குகளை அபிவிருத்தி ஏற்படுகிறது. உறவுகளை அரவணைப்பதிலும் ரிசுக்கில் பரக்கத்து இருக்கிறது என்பதாக ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப ரிசுக்கு அது விசாலமா வேணும்னு சொன்னா இந்த விஷயங்களை பேணும் போது, தொழுகையை நாமும் பேணி குடும்பத்தையும் தொலை சொல்லும் போது, இஸ்திக்பார் செய்யும் போது, தக்குவாவை பற்றி பிடித்துக் கொள்ளும் போது அல்லாஹ் ரிசுக்கை அபிவிருத்தி செய்யலாம். தாராளமாக செலவு செய்யும் போது, அல்லாஹ்வுடைய வழியிலே வாரி வழங்கும் போது அல்லாஹ் ரிசுக்கிலே பரக்கத்தை ஏற்படுத்துகிறார். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரிசுக்குகள் எல்லாம் இருக்கிறதே, இதுவெல்லாம் ஆக தாழ்ந்த நிலை. ரிசுக்கினுடைய படித்தரங்களை சூஃபியாக்கள் பிரிச்சு கொடுக்கறாங்க, நான்கா பிரிக்கிறாங்க. இப்ப நம்ம சொன்ன, நாம தேடிக்கிட்டு இருக்கிற, நாம எந்த ரிசுக்கு வேணுங்கிறோமோ, இந்த பொருளாதார ரீதியான இந்த ரிசுக்குகள் இருக்கிறதே, இது ஆகத்தாழ்ந்த நிலை. பணமாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி. இப்ப இரண்டாவது ரிசுக்கு அல்லாஹ் கொடுக்கறதுல முதல் இரண்டாவது தரத்துல இருக்கக்கூடிய ரிசுக்கு என்னன்னு சொன்னா ஆஃபியத், ஆரோக்கியம். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கிற ரிசுக்குல பொருளாதாரம் வேணுமா, ஆஃபியத்து வேணுமா? யோசிச்சு பாருங்க.
பொருளாதாரம் வேணுமா, ஆஃபியத்து வேணுமா? ரெண்டும் தான் வேணும். இப்ப பொருளாதாரமும் இருக்கணும், ஆஃபியத்தும் இருக்கணுங்கிறோம். அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கறான் பொருளாதாரம். இன்னும் நமக்கான பொருளாதாரம் உணவு, உடை, இருப்பிடம், நமக்கான அதிகாரம், பலம் எல்லாம் வந்துருது. இது ஒரு வகை. அடுத்த வகையில அல்லாஹ் ஆஃபியத்தை கொடுக்கறான். அல்லாஹ் ரிசுக்கு வழங்குறதுல மனிதர்களுக்கு இந்த மாதிரியான படித்தரத்துல வழங்குறான். அப்ப ரெண்டாவது வகை ஆஃபியத், அது அல்லாஹ் சிலருக்கு தான் கொடுக்கும். மூணாவது வகை, முதலாவது வகை ஆஃபியத், இது அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த உலகத்துல நாம தேடக்கூடிய ரிசுக்கு. இரண்டாவது வகை ஆஃபியத். மூன்றாவது வகை இருக்கிறது, அது அமாலை சாலிஹா, நல்ல அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு. நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பு. இன்னைக்கு தொழுகை இருக்குது, உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். நாம நினைச்சுக்கிறோம் நமக்கு வேலை இருந்துச்சு அதனால நாம மஸ்ஜிதுக்கு வர்றதில்லை, நமக்கு வேலை இருந்துச்சு அதனால நாம என்ன செய்யல, இந்த அமல்ல கலந்துக்க முடியல அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். அதுவும் அல்லாஹ் கொடுக்கிற ரிசுக்கு, அதுவும் அல்லாஹ் கொடுக்கிற ரிசுக்கு. நல்ல அமல்கள் செய்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதே, அது அல்லாஹ் கொடுக்கிற ரிசுக்கு. இப்ப அந்த ரிசுக்கு வேணுமா வேணாமா யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த ரிசுக்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இப்ப ஆஃபியத்து அது அல்லாஹ் கொடுக்கிறது ரிசுக்கு, அது ஒரு தரப்பினருக்கு கிடைக்குது, அது இரண்டாவது தரத்துல இருக்குது. மூணாவதா ஒரு தரத்துல ஒரு ரிசுக்கு இருக்குது, அது நல்ல அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு. ஒவ்வொரு படித்தரத்திலையும் நாம உயர்ந்துகிட்டே போகணும். பொருளாதார ரீதியாகவும் ஹலாலான ரிசுக்கை தேடிக்கிறணும், அல்லாட்ட ஆஃபியத்தையும் கேட்கணும். ஆஃபியத்து கிடைச்சதற்கு பின்பு நல்ல அமல்களையும் அல்லாட்ட செய்யறதுக்கான வாய்ப்பை கேட்கணும். இப்ப அதுல எல்லாம் நாம் நம்மளுடைய பங்களிப்பை செலுத்தணும். நான்காவதா ஆக உயர்ந்த தரம் அல்லாஹுடைய ரிசுக்கிலேயே ஆக உயர்ந்த தரம் அல்லாஹுவை அறிவது. அல்லாஹுவை அறிவது, அல்லாஹுடைய படைப்பினங்கள்ல உள்ள விஷயங்களை வச்சு அல்லாஹ் இது நமக்கு கொடுத்ததுங்கிற அந்த உணர்வு, அல்லாஹுவை அறியக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதே, அதுதான் ஆக உன்னதமான உயர்ந்த ரிசுக்கு. நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட ரிசுக்கா அல்லாஹ் தரான். அன்பிற்குரியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் எல்லாத்தையும் கத்துக் கொடுத்துட்டான். அல்லாஹ் ஆதம் அஸ்மா அல் ஹுஸ்னா எல்லா பேர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. எல்லா பேருனா இந்த மஸ்ஜித் இருக்கிறது, மஸ்ஜிதுல மஸ்ஜிதுன்னு இது எல்லாத்துக்கும் பேரு, வெறுமனே மஸ்ஜிதுன்னு இதுக்கு பேரு வர செங்கல், இந்த ஜன்னல், இந்த மர ஜாமான்கள், இந்த டைல்ஸ் வகை இத்தியா இத்தி இதெல்லாம் சேர்ந்துதான் இது ஒரு மஸ்ஜிதாக இருக்குது. இப்ப செங்கல் தனியா இருந்துச்சு, அதை மஸ்ஜிதுன்னு சொல்ல மாட்டோம். இப்படி ஒவ்வொரு பொருளுடைய அந்த அத்தனை பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான்னு சொன்னா அதனுடைய ஆரம் என்ன? இது எல்லாம் சேர்ந்ததுதான் மஸ்ஜிதுன்னு நாம சொல்றோமா இல்லையா? இப்படி மஸ்ஜிதுன்னு வெறுமனே அந்த பேர் கிடையாது. இது உருவாகுவதற்கு இத்தனை பொருட்கள் தேவை இருக்கிறது. இது அத்துணையினுடைய ஒட்டுமொத்தம் தான் இந்த மஸ்ஜித். ஆக இப்படியாக உருவாக்குவதற்கான அந்த சிந்தனையை கொடுத்தது யாரு?
இப்படி அல்லாஹுவை அறியணும். அல்லாஹ் சிந்தனையை கொடுத்ததுனாலதான் உருவாச்சு. அல்லாஹ் நம்மளை நடக்க வச்சதுனாலதான் நடந்து வந்தோம். அல்லாஹ் நம்மை பேச வைத்ததால் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் அனைத்தையும் ஆக்குபவனும் அழிப்பவனும் கொடுப்பவனும் அவன்தான்ங்கிற அந்த சிந்தனைக்கு வந்துடணும். அல்லாஹுவை அறியணும். இன்னைக்கு அல்லாஹுவை அறியுதல்ங்கிறது ரொம்ப ரேரா, ரொம்ப குறைஞ்சு போச்சு. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரிஸ்கையும் நமக்கு நிரப்பமான வழங்குவானாக. ஆரிஃபீன்களாக, அந்த ஆரிஃபீன்களை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைத்து வகையான படித்தரங்களில் உள்ள ரிஸ்கையும் அனுபவிக்கக்கூடிய நசீபை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.